எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்னைக்கு வந்து உலக யோகா தினம், World's Yoga Day, declared by our Honorable Prime Minister of the country. நம்ம யங் இந்தியன்ஸ் வந்து it's pan India organisation, 70+ சாப்டர்ஸில் வந்து இருக்கோம் and 7,000 strong members. Age bracket வந்து வித்தின் 45 இயர்ஸ். ஸோ அந்த ஏஜ் ப்ராக்கெட்டில் இருக்கிறவங்க நாங்கெல்லாம் சேர்ந்து சொசைட்டிக்கு, apart from all our regular one is the climate action. Climate மிச்சம் எல்லாத்தையும் வந்து விலை கொடுத்து வாங்கிடலாம், ஆள மாட்ட முடியாது. Then you need to be dependent.
அப்புறம் எங்கள் மாமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட இவங்க தான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வர்றது. அது யோகாவாக இருந்தாலும் சரி, இப்போ அடுத்து பக்கத்தில் டர்ஃபில் ஒரு சின்ன காம்படிஷன் வச்சுருக்கோம். கவுன்சிலர் டீம் உமனுக்கும் நம்ம மாநகராட்சி சார்புக்கும். மற்றும் இங்கே யோகா நீங்கள் டெய்லி செஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு வேளை இவங்க உங்கள் டீச்சரான்னு தெரியல. வந்திருக்க பத்திரிகையாளர் நண்பர்கள் வணக்கம். உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறது ஒரே தான், நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடான உலகம். அமெரிக்காவில் உள்ளதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், எங்கேனாலும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தேவை 70 வயசு 80 வயசு போனால் உடல் ஆரோக்கியம் வேணும். உடல் ஆரோக்கியம் வேணும்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருந்து வந்திருக்கும். இப்போ நம்ம நகர்ப்புறம் ஆகிட்டோம் முழுமையாக. நம்ம ஊர் பக்கத்துலேயே வந்து 2 கிலோமீட்டர் 3 பக்கத்துலேயே கிராமப்புறம் இருக்குது. இதில் உள்ள அது ஆண்களும் பெண்களும் ஃபுல்லாக நீங்கள் பெண்களாக இருக்கீங்க, அதனால் சொல்கிறேன். ஆண்களும் பெண்களும் இப்போ சரிசமமாக ஆகிட்டோம். எல்லாம் நல்லா ஆரோக்கியத்தோடு உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போவும் 94 வயசு 91 வயசு எனக்கு விவரம் தெரிஞ்சவங்களாம் மம்முட்டி பிடிச்சி கோரமா சைடு ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. ஆனால் நம்ம பகுதியில் வந்து சின்ன வயசுலேயே வந்து நோய் நொடி நிறைய வந்துடுது. அதுக்கு காரணம் வந்து உடல் வந்து எக்ஸசைஸ், உடற்பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம தட்டி கழிக்க முடியும். கொரோனா காலத்தில் எப்படி எப்படி சூழ்நிலை இருந்தது, போனவங்க வந்தவங்க தான் பிழைச்சின்னு இருந்தோம். அதுக்கு ஒரு யோகா வந்து ஒரு சிறந்த எக்ஸசைஸ். ஏன்னா நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு இது மகளிர் பார்க்காக இருந்தாலும் சின்ன சின்ன எக்யூப்மெண்ட் வச்சாலும் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். நம்ம மாஸ்டர் சொல்லித் தர்றதை ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சுக்கலாம். மன தைரியப்படும், உடல் நல்லா ஆரோக்கியம், ஒற்றுமையாக, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஆரோக்கியமாக இருக்க சில தான் நம்மளால் சில செயல்கள் செய்ய முடியும். ஏன்னா இப்போ வந்து ஆரோக்கியம் மனசு செய்யணும்னு நினைக்கும், ஆனால் உடல் ஒத்துழைக்காது. அதுக்கு வந்து தைரியம் வந்து என்ன தான் நம்ம கல்வி வந்து நம்மகிட்ட வந்து அசைய முடியாத சொத்து. எனவே உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அதனால் நல்லா நீங்கள் வந்து இந்த யோகா டேல இது மட்டும் இல்லை, உங்களுக்காண்டி எங்களால் முடிஞ்சது மாநகராட்சி சார்பாக. இது பிங்க் பார்க் அப்படின்னா நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்பாடில் ஆரம்பித்து சிறப்பாக செஞ்சிருந்தாலும் முழுக்க முழுக்க அதாவது நீங்கள் வந்து பெண்களே இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நிறைய பேர் நம்மளை வந்து நம்மகிட்ட 52 பார்க் இருக்குது மாநகராட்சியில். இதில் ஆண் பெண் நடக்கலாம். குறிப்பாக பெண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இந்த ஒரு பார்க்கில் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி கூட இருக்குது. இந்த மாதிரி யோகா நடக்கும், இதில் ஜும்பா டான்ஸ் நடக்கும், இங்கே சும்மா பேசிக் எக்ஸசைஸ் இருக்குது.
வாக்கிங் போய்க்கலாம். ஏன்னா வெளியே, அதாவது இந்த வீட்டில் யோகா பண்ணுறீங்களா, உங்களை மாதிரி ஆட்களையும் வெளியே வந்து வாக்கிங் வந்து வர வைக்கணுங்கிற நோக்கம் தான் இந்த பிங்க் வாக்கோட நோக்கம். இது நல்லாவே வரவேற்பு. ஏன்னா இதுக்கு மீண்டும் ஒரு முறை நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்கள் நன்றி சொல்லிக்கிறேன். இதுக்கு வந்து மக்களோட கோரிக்கை டெய்லி கேட்கறதுனால அந்த சைடு இன்னும் வருது. அந்த சைடுனா இது வந்து எங்களோட பொறுத்த வரையும் இது வந்து மேற்கு மண்டலம், அங்கிட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு மண்டலம், தெற்கு முத்தையாபுரம் சைடு வந்து தெற்கு மண்டலம் பிரிச்சிருக்கோம். மூணு பகுதியிலும் வர இருக்குது. இந்த ரெண்டு பகுதியில் கிட்டத்தட்ட 80% முடிஞ்சிட்டு. இது இருக்கிற இடத்துல செட் பண்ணதுனால சின்ன ஒரு இடமா இருந்தது. அங்கே ரெண்டுமே வந்து பெரிய இடத்துல வருதுங்கிற உங்கள் மாநகர மக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல் இந்த யங் மைண்டில் வந்து நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. எம்ஜிஆர் பார்க்கில் செடி வைக்கிறதுக்கு பூங்காடு மாதிரி இன்னும் நிறைய ஆக்டிவிட்டி பண்ணி நம்ம தூத்துக்குடியில் உள்ள பெண்களும் சரி, இப்போ இன்னைக்கு பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ரெண்டு பேர் தான் பெண்கள் இருக்கிறதுனால சொல்லிக்கிறேன். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நம்ம சிறந்தவர்கள் இல்லம் என்று நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை பெருமை சேர்த்து மாநகராட்சி பெருமை சேர்க்கும் என்று கூறி இந்த வாய்ப்பு வழங்கிய நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சும்மா நிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு யோகா.
சுஷும்னா நாடியை வந்து ஆக்டிவேட் பண்ணுறது தாங்க. அதாவது நம்ம ஃபுல்லி பேலன்ஸாக நம்ம மைண்ட், பாடி, சோல் இருக்கிறதுக்குரிய பிராணாயாமம் வந்து இந்த நாடி சுத்தி பிராணாயாமம். இந்த பிராணாயாமம் எப்படி பண்ணுறதுன்னா, எல்லாரும் ஹேண்டில் நாடி சுத்தி முத்திரைகளை வந்து வச்சுருங்க. நாடி சுத்தி முத்திரைகள் வச்சுருங்க. 40 டைம்ஸ் மெதுவாக ஹோல்ட் பண்ணுங்க. 20 டைம்ஸ் மெதுவாக எக்ஸ்ஹேல் பண்ணுங்க through your right side nostril. Padahastasana. Padahastasana.